சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
எல்லாருக்கும் வணக்கம். சேலத்துக்கு ராக்ஸ் சினிமாவுக்கு வந்திருக்கேன். தமிழ்நாட்டில் முக்கியமான முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு ஏரியாவாக போய் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மாமன் படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, ஒரு குடும்பங்கள் வரவேற்கிற படமாக, எல்லாரும் கொண்டாடுற படமாக இந்த படம் நான் அமைஞ்சிருக்குது. இது நான் சொல்கிறத விட இன்றைக்கி எல்லாம் இப்போ 4-5 நாள் ஆச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். மக்கள் ரொம்ப வரவேற்காங்க இந்த படத்தை. ஸோ அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஒவ்வொரு ஊர்லையும் போயிட்டு ஒவ்வொரு தேட்டரில் மக்களை தேட்டரில் போய் நான் சந்தித்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், உங்கள் எல்லாருடைய குடும்பத்தை தான் நாங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற முடியும், நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ரொம்ப எமோஷன் ஆகும். நிறையா விஷயங்கள் உங்கள் ஃபேமிலியில் இந்த படம் ஞாபகப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு எல்லாமே நீங்கள் கண் கூட பார்க்குறோம். நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் வெளில வரவங்க எல்லாருமே இந்த குழந்தையிலேருந்து எல்லாமே அவங்க லைஃப்பை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே இது எனக்கு என் மாமாவுக்கு இதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு, எங்கள் மாமாவை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்றாங்க, என் அக்காவை மிஸ் பண்ணுறேன், தங்கச்சியை மிஸ் பண்ணுறேன், அந்த குழந்தைகள் இப்படி ஒவ்வொரு தேட்டருக்கும் சோக்கு போகிறப்ப எல்லாருமே வந்து ஒரு படமாக பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தை கனெக்ட் பண்ணி வந்து ஒவ்வொருத்தருக்கும் எமோஷனலாக பேசி அழுகுறப்ப இதுதான் அந்த படத்துக்கான வெற்றின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தில் நல்லது நடந்திருக்கும் போது எல்லா குடும்பங்களையும் இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி நடக்கிறப்ப இந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குன்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் எனக்கு சேலத்துக்கு வந்திருக்கேன்.
சார், இப்போ எல்லாமே காமெடி ஆக்டர்ஸ் எல்லாமே ஹீரோவா நடிக்கிறது வரவேற்கக்கூடியதா இருக்கு. ஆனா அந்த காமெடி ஆக்டர்ஸ் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க திரைப்படத்துல, அந்த திரைத்துறையில. இப்ப நீங்க மீண்டும் காமெடிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அந்த வெற்றிடம் இருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? இப்ப காமெடி
இல்லை, கதை நாயகன் அங்கேருந்து நான் கதை நாயனா வந்திருக்கேன். கதை நாயனா எனக்கு மக்களும் மீடியாவும் எனக்கு எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கு. இன்னைக்கு நிறையா ஒரு பட்ஜெட்டில் என்னை நம்பி படம் போகிற அளவுக்கு என்னை மக்கள் என்னை நல்ல இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ இது இதுதானே சரியா இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இல்ல சார், இது ஓகே, உங்களுக்கு ஓகே. ஆனா இப்ப திரைத்துறையில காமெடி துறைக்கு வெற்றிடம் இருக்குங்கிற மாதிரி.
இல்லை, அடுத்தடுத்து எல்லாம் இல்லை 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 காமெடிகளை பஞ்சம்லாம் கிடையாது. இல்லை இல்லை, அதுக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல ஒரு சில நேரத்தில் ஒரு சின்ன ஒரு சின்ன கேப் இருந்துச்சுன்னா அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு இன்னொருத்தங்க வந்துருவாங்க. சினிமா தோன்றதுலேருந்து அப்படித்தான். சினிமாவாக இருக்கட்டும், மற்ற எந்த துறையா இருக்கட்டும், ஒருத்தவங்க இல்லைன்னா அந்த இடத்துக்கு இன்னொருத்தங்க வந்துருவாங்க. இன்னைக்கு எல்லாமே நல்லா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அன்பு தம்பி பால சரவணன் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காப்புல தம்பி.
சார், குடும்பத்தோட கனெக்ட் பண்ற படம்னு சொன்னீங்க. இப்ப வந்து தமிழ் சினிமால அந்த குடும்பத்தோட கனெக்ட் பண்ற படங்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ஃபேமிலி படங்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க? ஆனா மக்கள் வந்து இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி ஆகட்டும், இது மாமன் ஆகட்டும், நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இயக்குநர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அது எல்லா விதத்திலும் ஒவ்வொரு சேனலையும் படம் வந்துக்கிட்டு தான் இருக்கு, மக்கள் வரவேற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை படங்கள் எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் குடும்ப படங்களுக்கு எப்பயுமே நம்ம தமிழ் மக்கள் அது அதிகமாக நம்ம குடும்பங்கள் நம்ம தாய்மார்கள் வரவேற்கிறாங்க. அதுல கடைசியா நீங்க சொன்ன இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா போச்சு. இப்போ மாமன் வந்து இன்னும் பயங்கரமான கொண்டாடுறாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி படங்கள் நம்ம கொடுக்க கொடுக்க மக்கள் நம்மளுக்கு அதுக்கான மரியாதை கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. ஏற்கனவே வந்து சோசியல் மீடியால வந்து பெயிண்ட் அடிக்கிறதாகட்டும், பெயிண்ட் அடிக்கிற ஸ்டோரி போடுறதாகட்டும், அன்னைக்கு திருப்பூர்ல பேசுறப்ப இதே இடத்துல தான் நான் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றதாகட்டும், மக்கள் வந்து இப்போ ஒரு ஹீரோவா உங்களை வந்து உயர்த்தி பார்த்துருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒரு கஷ்டப்பட்டாலும் ஒரு விடாமுயற்சியா லைஃப்ல நம்ம என்ன ஆக நினைக்கிறோமோ அதை எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம சக்சஸ் பண்றப்ப அதுக்கான மரியாதையா நான் நினைக்கிறேன். அதைத்தான் இன்னைக்கு மக்கள் என்னை கொண்டாடுறாங்க. கண்டிப்பா என் மேல வச்சிருக்க பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் கண்டிப்பா ஒரு நடிகனா நான் ஒரு நல்ல படங்கள் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது எந்த மாதிரியான படம், அது எவ்வளவு?
அடுத்து இப்ப சமீபத்தை போஸ்ட் பார்த்துட்டு மண்டாடி அப்படிங்கிற ஒரு படம் ரொம்ப ஒரு அதுவும் ஒரு நல்ல படம் வரும்னு நான் நம்புறேன்.
தொடர்ந்து இப்போ படம் வந்தாலுமே கூட தொடர்ந்து அடுத்த நாளே வந்து இணையதளங்கள்ல படம் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
இல்லை, அது என்னமோ தெரியல, அது ஆரம்பத்துல இருந்து அது அது நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கான ஒரு சரியான ஒரு முடிவு கிடைச்சா நல்லா இருக்கும். எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் அதை தாண்டி அந்த படம் எப்படிதான் வெளியிடுறாங்கன்னே தெரியல. ஒன்னே ஒன்று, மக்கள் பார்க்கக்கூடாது, மக்கள் அதை வரவேற்க கூடாதுன்னு நினைக்கிறோம்.
இல்ல சார், குறிப்பா நடிகர் சங்க இல்ல சார், மக்கள் வரவேற்கிறது இருந்தாலும் இப்ப நடிகர் சங்கம் உருவாக்குனதே வந்து அதையும் ஒரு ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்
இல்லை, எல்லாம் முயற்சி எடுக்காங்க, கவர்மெண்ட்டும் சரி நடிகர் சரி எல்லாம் முயற்சி பண்றாங்க. அதை தாண்டி சிலது வருது. இன்னும் கூடுதலா என்ன இதுக்கு என்ன இதுக்கு இதை இதுக்கு புதுசா ஒரு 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 வழிவகுத்து இதை 100% முழுமையாக இதை ஸ்டாப் ஆக்குனா நல்லா இருக்கும். பாப்போம், நம்புவோம்.
சார், மாமன் படத்தோட கதை வந்து ரொம்ப நீங்க சொல்ற கதையா சொல்லியிருக்கீங்க. அடுத்தது ஏதாச்சும் கதையெல்லாம் வச்சிருக்கீங்களா?
இருக்குண்ணே, அடுத்து ஒரு 6-7 கதைகள் இருக்குண்ணே என்கிட்ட. கண்டிப்பா அது எனக்கு தேவைன்றப்ப எனக்கு எப்ப சரின்னு ஒவ்வொரு கதை எனக்கு சரின்னு படுதோ அப்ப அந்த வர இயக்குநர்கிட்ட கேட்டு அவங்க விருப்பப்பட்டால் கண்டிப்பா அந்த படம் பண்ணுவேன்.
கதை எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல டைரக்ட் பண்றது?
ஆமாண்ணே, அது டைரக்ஷன் நமக்கு நாளைக்கு நான் எப்படின்னு தெரியாதுண்ணே. பட் இப்போ எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப நான் கதைகள் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சார். இப்ப காமெடினா ஹீரோவெல்லாம் வந்துட்டீங்க, அடுத்தது அரசியல் எதிர்பார்க்கலாமா
இது நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு நீங்க சொல்றதா, நீங்க உங்களுக்கு இது நல்லா போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு விரும்புனீங்கன்னா என்னை அப்படியே விடுங்க.
சார்? நல்லா போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல அரசியல் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
இதை வரைக்கும் இதுல போயிட்டே இருப்போம். அடுத்து அந்த பாதை எங்க கட்டாதுன்னு தெரியாது. இப்போ போயிட்டு இருக்க பாதையிலேயே போவோம். நல்லா தானே போயிட்டு இருக்குது.
விஷால் வந்து திருமணம்.
சினிமா துறையில நீங்க அடைய முடியாத ஒரு இடத்தை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கீங்க. சினிமா துறையில வந்து நீங்க அடைய முடியாத ஒரு இடத்த நான் அடைஞ்சிட்டேன், இந்த இடத்துல எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. அதாவது படத்தை பத்தி, படத்தை வந்து நினைக்க முடியாத அளவுக்கு எனக்கு கிடைச்சிருச்சு, எல்லாமே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு என்னோட குடும்பம், நான் நல்லா இருக்கேன், என்னோட குடும்பங்கள் ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோட ஆசீர்வாதத்தை நான் நல்லா இருக்கேன். அதை தாண்டி இந்த சினிமாவுக்கு வந்து இந்த சினிமா என்னோட நல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னோட நல்ல இடத்துல வச்சிருக்கு. அதை தாண்டி மக்கள் இந்த சப்போர்ட்ல, மக்களோட வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு துறையும் எந்த ஒரு நபரும் கண்டிப்பாக வந்து தனித்துவமாக வர்றது கஷ்டங்க. அது எனக்கு ஒரு நல்ல இடத்துல இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதனால நான் வந்ததை நான் எதுவாக நான் சொன்னேன் அதை விட எனக்கு நல்லா இறைவனோட ஆசீர்வாதத்தால் மக்களோட ஆசீர்வாதம் ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்குங்க.
நீங்க நடிச்ச படத்துலயே உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
எல்லா படமும் எனக்கு பிடிக்குங்க. ஒரு படத்தை ஒன்று ஒன்று எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குங்க. எந்த படத்தையுமே நான் ஈஸியாக சொல்லியிருக்க முடியாதுங்க. எனக்கு தோல்வி படம் நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும், வெற்றி படம் எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும்.
மறக்க முடியாத ஒரு படம் எது?
மறக்க முடியாத நிறையா படங்கள் இருக்கு. பட் வெண்ணிலா கபடி குழு சொல்லுவேங்க. ஏன்னா என் லைஃப் ஸ்டார்ட் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்னா கண்டிப்பாக வெண்ணிலா கபடி குழு. அதுக்கப்புறம் நிறையா படங்கள் நிறைய படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து என்னை கூட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழுக்கு அப்புறம் விடுதலைங்க. ஆமாம், விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து விடுதலைங்கிற படத்தை இன்னொரு வேற ஒரு கதை நான் ஆக்கி விட்டுருக்கேன்.
நீண்ட ஆண்டுகள் காத்திருந்தது நடிகர் சங்க கட்டிடம் வந்து திறப்பு விழா ஆகஸ்ட் 15 அறிவிச்சிருக்காங்க. அது திருமண தேதியும் அறிவிச்சிருக்காங்க.
விஷால் திருமண தேதி அறிவிச்சிருக்காரு.
ரெண்டுமே விரைவில் நல்லபடியாக நடந்துன்னு நினைக்கிறேன். அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. கண்டிப்பா நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கவங்க, முக்கியமானவங்க, தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே ரொம்ப ஒரு நல்ல விதமாக அதை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. சீக்கிரம் நீங்கள் அவங்க சொல்ற மாதிரி ஒரு திறப்பு விழா வரும். என்னோட நண்பர் விஷால் சார் விரைவில் திருமணம் நடக்கும். கல்யாணம் சாப்பிட எல்லாம் சேர்ந்து போய் சாப்பிடுவோம். மகிழ்ச்சியோடு இருக்கேன். நான் நம்மளை எதிர்பார்த்து இருக்கேன்.
ஆனா உங்களோட இப்ப அடுத்த யாரோ எந்த டைரக்டரோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றீங்க?
குறிப்பா திரைப்பட
எந்த டைரக்டரோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றீங்க? இவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணணும் நெக்ஸ்ட் கதைநாயகனா?
நான் கதை எனக்கு எல்லா டேட்டும் தானே எனக்கு பிடிக்கும். இன்னைக்கு புதிய இயக்குநர்கள் பயங்கரமாக சக்சஸ் கொடுக்குறாங்கங்க, பெரிய இயக்குநர்கள் சக்சஸ் கொடுக்குறாங்க.
இல்ல நீங்க வாய்ப்பு
எனக்கு யார் யாரை வச்சு என்னை வச்சு பண்ண சரியா இருக்குன்னு நான் ரெடியா இருக்கேன்.
இல்ல, புது இயக்குநர்களுக்கு இல்லை, இப்ப ஃபர்ஸ்டா பண்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது நீங்க ரெடியா இருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சார், உங்களை ஃபாலோ பண்ற ரசிகர்களுக்கு, இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
குடும்பத்தை பார்த்துக்கங்க. குடும்பத்தை அது ரொம்ப முக்கியம். குடும்பத்தை தாண்டி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள கவனமா இருங்க. யாருடைய முகசுளிப்பு யாரையுமே முகசுளிக்க அளவுக்கு எதையுமே நடந்துக்கிறாதீங்க.
சார், இப்ப மாமூல் படம் வெற்றி பெறணும்னு சொல்லி மனசோரெல்லாம் கூட ரசிகர்கள் நீங்க கண்டிச்சிருந்தீங்க.
அது நிறைய நான் சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி வந்துட்டு பிரபல நடிகர்கள் அறிவுறுத்தியும் கூட அதை ரசிகர்கள் கடைபிடிக்காம கடா வெட்டுறது, மஞ்சள் சாப்பிடுறது தொடர் கதையாவே இருக்கு.
இல்லைங்க, அதானே
அதுக்கு நீங்க
இல்லைங்க, அதுக்கிட்ட நான் எனக்கு அன்னைக்கு எனக்கு என் தகவல் வந்துச்சு, அது நான் சொல்லிட்டேன். ஆமா, அன்பு தம்பிக, செல்ல தம்பி எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுக்கு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி பல பிரபல நடிகர்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து ரசிகர்கள் வந்து அதை கடைபிடிக்காமலே இருக்கிறாங்க.
அவங்க அன்போடு பண்றாங்கன்னு கண்டிப்பா அது அவங்க தெரியும் எல்லாத்துக்கும். யாரும் வந்து இதை பண்ணுங்கன்னு யாரும் சொல்றது இல்லைன்னு. அந்த தம்பிங்க ரசிகர்கள் அது ஒரு ஒரு நல்லா கொண்டாடுற விதமா அவங்க பிடிச்ச ஹீரோக்களை கொண்டாடுறதுக்கு அவங்க பண்றாங்கன்னு. பட் அந்த கொண்டாடுறது அழகான ஒரு கொண்டாட்டமா இருந்தா நல்லா இருக்கும்.
Thanks.
Okay sir, thank you.
Thank you.